தலைமுடி வளர்ச்சிக்கு தயாரிக்கிற எண்ணெய்க்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம்னு வாங்க பார்க்கலாம். கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை சம அளவு எடுத்துக்கிறோம். செம்பருத்தி பூ இலைகள், பொடுதலை, சிவப்பு பொன்னாங்கண்ணி, ரோஸ் இதழ்கள், ஓமவல்லி, துளசி, நெல்லிக்காய், முருங்கை இலை கொஞ்சம், வேப்பிலை கொஞ்சம், கரும்புலாம் இலை, ஆவாரம்பூ, மருதாணி இலைகள், ஊற வைத்த வெந்தயம், வெட்டிவேர், வேம்பாலம்பட்டை, கருஞ்சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து நைஸாக எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கிறோம். வெட்டி வேரையும் வேம்பாலம்பட்டையும் தவிர மற்றதை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அரைச்ச விழுதோட கடைசியாக அவரி இலை பொடி சேர்த்து நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டு சின்ன சின்ன அடையாக தட்டி நிழல்லே காய வைக்கணுங்க. ஒரு 4-5 நாள் காலை மாலை வெயிலில் வேணால் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். முடி அடர்த்தியாக கருக்கருன்னு நீளமாக பொடுகு தொல்லை இல்லாமல் நல்லா வளருங்க இந்த எண்ணெயை தேய்ச்சா. இந்த எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.